Hello students, welcome to Easy Concept. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த டாபிக் நமக்கு வந்து ஃபிஃப்த் டாபிக், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இது நம்ம என்ன பண்ணுறோம்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்காக நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே டாபிக் வைஸாக, சிலபஸில் உள்ள டாபிக் வைஸாக செக்ரிகேட் பண்ணி அதை எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து 4 டாபிக் பார்த்துருக்கோம். இது அஞ்சாவது டாபிக். நீங்கள் சிலபஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு 3 இது சேர்ந்து வரும். இது ஒன்று வரும். அப்புறம் வந்து பிறமொழி சொற்களுக்கு நேரான அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அப்புறம் கலை சொற்களை அறிதல் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் பர்டிகுலராக நமக்கு சில ஹெட்டிங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருப்பாங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். ஸோ அப்போ நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் அந்த டாபிக்ல கொண்டு வந்திருக்கோம். எதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணல. ஓகேவா? ஸோ அந்த வகையில் நம்ம எல்லாமே செக்ரிகேட் பண்ணி பண்ணுறோம். நீங்கள் ஒவ்வொரு டாபிக் நீங்கள் உங்களுக்கு அதில் என்ன இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த டாபிக் எனக்கு தெரியல பார்க்கணும்னா கூட நம்ம பிளேலிஸ்ட்ல வீடியோ இருக்கும், வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இது அடுத்தது ஒன்று என்னன்னா, இது வந்து எந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022ஓட கடைசி பகுதி, 23, 24ஓட இந்த முதல் பகுதி, இந்த ஜூன் மாதம் வரையில உள்ளது. ஓகேவா? அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னொன்று, அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கோம். நம்ம இந்த வீடியோலாம் ஏற்கனவே பண்ணியிருக்கோம், நம்மளுடைய சேனல்ல இருக்கு அப்படின்னு தெரியும். ஸோ தெரியாதவங்களும் அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அங்கே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒன் டைம் நீங்கள் பார்த்தாலே அதை இன்னும் டீட்டெயிலாக நம்ம பண்ணியிருப்போம். ஓகே, ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஃபைன். ஸோ நம்ம இப்போ இங்கே வந்து என்ன பார்க்கலாம்னா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல் அப்படின்றது ஒரு 50 கொஸ்டின்ஸ் இருக்குது, வாங்க பார்த்துடலாம். எல்லாமே ஈஸி தான், அதனால ஃபாஸ்ட்டாகவே பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து செலைன் சாயில் அப்படின்றது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலை நிலம், கலர் நிலம், உவர் நிலம். ஆக்சுவலாக இதில் ஒரு தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ செலைன் சாயில் அப்படின்றது நமக்கு வந்து உவர் நிலம் தான் கரெக்டான ஆன்சர். செலைன் சாயில் அப்படின்றது உவர் நிலம் நமக்கு வந்து, கலர் நிலம் அப்படின்றது நமக்கு வந்து செலைன் சாயில் அப்படின்றத வராது I think. So உவர் நிலம் அப்படின்றத நமக்கு வந்து கரெக்டான இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் வேற நீங்க கெஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட் சொல்லுங்க. கைட்லைன்ஸ் அடுத்து பாருங்க, கைட்லைன்ஸ். ஸோ கைட்லைன்ஸ் அப்படின்னா, ஸோ கைடுனா கையேடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு வழிகாட்டி இதெல்லாம் இல்லை. கைட்லைன்ஸ்னா பின்பற்றத்தக்க வழிமுறைகள், அதான் நமக்கு வந்து கரெக்டானது. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. சரியான இணைய தேர்ந்தெடு. டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மயம், அதான் வந்து டிஜிட்டல். ஓகே, ஸோ அப்போ இது தவறானது. டெபிட் கார்டு அப்படின்ற நமக்கு வந்து பற்று அட்டை இங்க இருக்கு. ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்றது நமக்கு வந்து இணையதள வணிகம். ஸோ இது வந்து இது வந்து இப்படி மாறி இருக்குது. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு வந்து மீதி இருக்கிறது கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, இதான் கரெக்டானது. ஓகேவா? ஸோ டெபிட் கார்டுனா பற்று அட்டை. அதாவது பற்று அட்டை சில இடத்துல வந்து, ஆமா பற்று அட்டை. ஆன்லைன் ஷாப்பிங் வந்து இணையதள வணிகம், கிரெடிட் கார்டு வந்து கடன் அட்டை. ஓகேவா? டிஜிட்டல் அப்படின்றது மின்னணு மயம், மின்னணு வணிகம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லைன்னா டிஜிட்டல் ஷாப்பிங் அந்த மாதிரி வரும். ஓகேவா? சினிமாட்டோகிராஃபி. ஸோ சினிமாட்டோகிராஃபினா என்னன்னா ஒளிப்பதிவை தான் வந்து சினிமாட்டோகிராஃபின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒளி விளைவு, செய்தி படம், இயங்கு படம்லாம் கிடையாது. ஒளிப்பதிவு தான் சினிமாட்டோகிராஃபி. இ காமர்ஸ் தான் மின்னணு வணிகம். ஓகே, காகித வணிகம் இல்லை, இணையதள வணிகம். இணையதள வணிகம் இப்போதான் பார்த்தோம், ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிதானே. ஸோ இதுவும் இல்லை, நேரடி வணிகம் இல்லை, இ காமர்ஸ். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஓகே, மல்டிபிள் என்னது? பன்மடங்கு அப்படின்றது. டிமாண்ட் டிராஃப்ட், டிடி எடுக்கிறோம்னு சொல்லுவோம்ல. ஸோ டிடி டிமாண்ட் டிராஃப்ட்னா என்ன? நமக்கு வந்து வரை ஓலை. ஸோ காசு ஓலைன்னா நமக்கு வந்து செக்கு. ஓகேவா? காசு ஓலைன்னா நமக்கு வந்து செக்கு. கடன் அட்டை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். என்னது கடன் அட்டை அப்படின்றது? கிரெடிட் கார்டு. ஓகேவா? கரேஜ். ஸோ கரேஜ்னா ஒரு தைரியம், துணிவு அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். பேடி நெற்பயிர் கரெக்டு. ஹெர்வேஸ்னா நமக்கு வந்து அறுவடை மாத்தி இருக்குது. ஓகேவா? ஸோ களை எடுத்தல் கிடையாது. ஸோ கல்டிவேஷன்னா பயிரிடல். ஓகேவா? இதுவும் தப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெர்வேஸ்ட் வந்து அறுவடை இங்க இருக்குது. அக்ரோனாமி அப்படின்றது அக்ரிகல்ச்சர் தான் நமக்கு வந்து வேளாண்மை. ஓகேவா? ஸோ அதுவும் நமக்கு வந்து தப்பு தான். ஸோ அக்ரோனாமி எப்படி இருக்குன்னா அந்த வேளாண்மை பற்றி படிக்கிற அந்த சயின்ஸ், இப்போ வந்து வேளாண்மை பற்றிய அறிவியல் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ பேடினா நமக்கு வந்து நெற்பயிர், அதான் நமக்கு வந்து கரெக்டானது. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. எதுனா எபிக் லிட்ரேச்சர், செவ்விலக்கியம் வராது. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் தான் செவ்விலக்கியம். ஓகேவா? ஸோ செவ்விலக்கியம் வந்து கிளாசிக் லிட்ரேச்சர் அப்படின்னு வரும். ஸோ வட்டார இலக்கியம் அதுவும் இல்லை. ஃபோக் லிட்ரேச்சரும் வராது. டிவோஷனல்னா என்ன சொல்றது, தெய்வீகம் சார்ந்து வரும். ஏன்ஷியன்னா பண்டைய இலக்கியம். ஸோ டி மட்டும் தான் கரெக்ட், இது எல்லாமே வேற வேறமா இருக்குது. இங்க பாருங்க எது வந்து கரெக்டானதுன்னு கேட்டிருக்காங்க. டெபிட் கார்டு வந்து பற்று அட்டை கரெக்டு. கிரெடிட் கார்டு வந்து கடன் அட்டை கரெக்டா. செக் வந்து டிமாண்ட் டிராஃப்ட்னா நமக்கு வந்து டிமாண்ட் டிராஃப்ட் இல்லை. டிமாண்ட் டிராஃப்ட் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசோலை, செக் வந்து வரைவோலை. ஸோ அப்போ எல்லாம் மாறி மாறி இருக்குது. ஸோ அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. டெபிட் கார்டு பற்று அட்டை அது மட்டும். டிமாண்ட் டிராஃப்ட் தான் நமக்கு வந்து வரைவோலை, அது இல்லை, கரெக்ட் தான். ஓகே, காசோலை, செக்கு வந்து காசோலை. அதே மாதிரி இது நமக்கு வந்து பணத்தால் வந்து கரன்சியில வரும். தமிழ்ல எழுதுறவா கரன்சி. இப்படி நீங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னா கண்ணை மூட்டு பணத்தால் போட்டுருங்க. ரேஷனல், ரேஷனலிசம் பகுத்தறிவு. கான்சோனன்ஸ்னா மெய்யொலி, வவ்வல்ஸ்னா உயிரொலி. ஓகே, சப்சிடி, சப்சிடினா நல்கை. ஓகேவா? சப்சிடினா என்னது? நல்கை, அதாவது மானியம், அதோடைய கரெக்டானது நல்கை. எலாக்குவேஷன் ரொம்ப முக்கியமானது, பேச்சாற்றல், எலாக்குவேஷன். ஓகே, அதுக்கப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் லெவல் கிராசிங். லெவல் கிராசிங் நம்ம வந்து இந்த ட்ரெயின் ட்ராக்கை வந்து கிராஸ் பண்ணுவோம்ல, அதான் இருப்பு பாதையை கடக்கும் இடம், அதான் வந்து லெவல் கிராசிங் சொல்லுவாங்க. ஓகேவா? ரெவல்யூஷன் புரட்சி. So green revolution, orange revolution, pink revolution இருக்குல்ல, ரெவல்யூஷன் வந்து புரட்சி.
ஃபேக்ஸ் தொலைநகல் இயந்திரம், ரொம்ப முக்கியமானது. ஃபேக்ஸ் வந்து என்னது? தொலைநகல் இயந்திரம். ஸோ நமக்கு இங்கிருந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபேக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லுவோம் இல்லையா? ஆக்சுவலாக வந்து ஃபேக்ஸுமே ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான். ஓகேவா? ஸோ ஃபேக்ஸுக்கு வந்து இது கேள்விப்பட்டு நினைக்கிறேன், ஃபேமஸான ஒரு தான் ஃபேசிமைல் அப்படின்றது தான். ஸோ இதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்ஸ் அப்படின்றது. ஓகேவா? எங்களுக்கு எஸ். அப்போ தொலைநகல் இயந்திரம், தொலைநோக்கி இயந்திரம், தொலைநகல் கருவி கிடையாது, இயந்திரம். ஓகே, கருவினா டூல், இயந்திரம்னா மிஷின். ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஸோ பார்க்கலாம். டெபிட் கார்டு வந்து பற்றட்டை கரெக்டு, கிரெடிட் கார்டு கடன் அட்டை கரெக்டு, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம் கரெக்டு, இ காமர்ஸ் வந்து மின்னணு மயம் கிடையாது. இ காமர்ஸ் நமக்கு என்னது? மின்னணு வணிகம், மின்னணு வணிகம். ஓகேவா? ஆங்கில சொல்லுக்கு நேரானது செக்குனா காசோலை, வரைவோலை வந்து demand draft DD. Okay, so பணத்தாள்னா currency. Next ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஃபார்மண்ட், இன்ஃபார்மெண்ட்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவர், தகவலாளர். ஓகேவா? தகவல்னா இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆன்லைன் ஷாப்பிங்னா ஆன்லைன் இணையதளம். டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா நமக்கு வந்து வரை ஓலை அப்படின்னு சொல்லுவோம். இங்க இருக்கு கரன்சி நோட்னா நமக்கு வந்து பணத்தாள். ஓகேவா? இ காமர்ஸ் மின்னணு வணிகம். டிமாண்ட் டிராஃப்ட் வந்து வரைவோலை, காசோலைனா செக்கு. ஓகே, ஸோ அப்போ நமக்கு இங்க வந்து பி is right answer கரெக்டா? மீடியா, மீடியானா ஊடகம். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஈஸியானது. இதழியல்னா மேகசின். கிரெடிட் கார்டு கடன் அட்டை ஆல்ரெடி பார்த்துட்டு. டிஜிட்டல் மின்னணு மயம், டிஜிட்டல் மயம் மின்னணு மயம் நமக்கு தெரியும். டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல். ஓகேவா? நமக்கு டிரான்ஸ்ஃபார்ம், நமக்கு பொதுவாக நம்ம டிரான்ஸ்ஃபார்ம்னா எலக்ட்ரிக்கல் ஞாபகம் வரும் தானே? ஸோ அங்கிருந்து வரக்கூடிய ஒரு கரண்டை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றி இங்கே விட்டுறது இல்லையா? ஸோ அதான் உருமாற்றுதல், அதான் வந்து டிரான்ஸ்ஃபார்ம். உருமாற்றின்னு தான் அங்கே பேரே இருக்கும். சார் அங்க என்ன, அங்க நமக்கு தமிழ்ல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் வந்து மின்மாற்றின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ உருமாற்றி மின்மாற்றி எல்லாம் ஆக்சுவலான மீனிங் வந்து உருமாற்றுறது. டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாறுறது, அவன் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டான், முன்னாடி மாதிரி இல்லை அப்படின்ற உருமாறுறது. ஓகே, ஸோ ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. பேங்க்னா வங்கி, இதான் கரெக்டு. ஸோ இங்க கரன்சி நோட்னா நமக்கு வந்து பணத்தாள், செக்குனா நமக்கு வந்து காசோலை, கடன் அட்டை அப்படின்றது கிரெடிட் கார்டு. ஓகே, ஸோ டிஜிட்டல்னா மின்னணு. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு முழக்கம்னா பலாட். ஸோ கரெக்டான கேட்டிருக்காங்க. பேச்சாற்றல்னா இலாக்குவேஷன். ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து கேட்டது அப்படிதானே? ஸோ துணிவுனா கரேஜ்னா துணிவு. ஓகே, யூனிட்டினா ஒற்றுமை. ஸோ பல்லாடுன்னா ஆக்சுவலாக என்ன தெரியுமா? இது வந்து இந்த நாட்டுப்புற பாடல்களை தான் வந்து சொல்லுவாங்க. நாட்டுப்புற பாடல்களை தான் எக்ஸாக்டா சொல்லணும்னா நாட்டுப்புற பாடல்கள் சொல்லலாம், இல்லை அந்த ஆமா அதான் கரெக்டாக இருக்கும். நாட்டுப்புற பாடலாம் பல்லாடுன்னு சொல்லுவாங்க. ஓகே, செக் பண்ணிக்கலாம். டெபிட் கார்டு வந்து பற்று அட்டை, மீதி எல்லாமே உங்களுக்கு தெரியும், நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க என்னெல்லாம் சொல்லி. காசு என்ன, வரவல்ல என்ன, கடன் அட்டை என்னன்னு. டிஜிட்டல் ரெவல்யூஷன், ரெவல்யூஷனா புரட்சி. இங்க புரட்சி இருக்கிறது ஒன்னே ஒன்று தான். ஸோ டிஜிட்டல்னா மின்னணு புரட்சி, கரெக்டா? வாட்ஸ்அப் புலனம், வாட்ஸ்அப் தமிழ்ல வந்து புலனம். இணையம்னா இன்டர்நெட்.
முகநூல்னா ஃபேஸ்புக். இடன்சுழினா என்னது? Anti clock wise. Okay, அது சில டைம் வந்து எதிர்கடிகார திசைன்னு கூட கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இடன்சுழினா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லாம் சொல்ல மாட்டாங்க, ஆன்டி கிளாக் வைஸ் தான் கரெக்டானது. ஓகே, பலன் சுழினா கிளாக் வைஸ், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ புலனம்னா வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்புக்கு தமிழ்ல வந்து புலனம். செக் இணையான தமிழ் சொல். செக் வந்து காசோலை, வரை ஓலைனா டிமாண்ட் டிராஃப்ட். நான் வச்சுக்கோங்க, டிடி தான் வரை ஓலை. ஓகே, இன்ஸ்டீட் ஆஃப் இதுக்கு பதிலாக, ஸோ பதிலாக. கரன்சி நோட் பணத்தாள் கரெக்டு. பேங்க் வந்து வங்கி, செக் வந்து காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வந்து வரை ஓலை. பற்றட்டைனா நமக்கு என்னது? பற்றட்டை வந்து கிரெடிட் கார்டு. ட்ரஸ்ட் அறக்கட்டளை, கரெக்டா? ஈக்குவஸ்ட்ரைன், ஈக்குவஸ்ட்ரைன்னா குதிரை ஏற்றம். இதெல்லாம் ஸ்கூல் எல்லாமே ஸ்கூல் புக்கில் உள்ளதான், அதை தாண்டி எதுவுமே நமக்கு வரல, ஸ்கூல் புக்கில் தான் வருது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பாருங்க பழமொழிகள். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழி கேட்டிருக்காங்க. Okay, art is long but life is short. ஓகேவா? ஆர்ட் வந்து பெருசு, ஆனால் வந்து லைஃப் வந்து சின்னது. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. இதை நீங்க ரீட் பண்ணாலே தெரிஞ்சிடும். கீழே 4 ஆப்ஷனுமே அந்த கல்வி கரையில கற்பவர் நாள் சிலன்றதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரிவலைசேஷன். ஸோ ரிவலைசேஷன்னா மீட்டு உருவாக்கம். ஓகேவா? ரெவல்யூஷன்னா அப்படியே புரட்சி பண்றது, மீட்டு உருவாக்கம்னா ஏற்கனவே இருந்ததை இது பண்றது, அதான் ரிவைவல். ஓகேவா? ஸோ முன்னாடி இருந்த ஒரு இது மீட்டு உருவாக்கம், இருந்ததை மீட்டு உருவாக்கம் பண்றது தான் ரிவைவலேஷன். கிராப் செதுக்கி. ஓகேவா? ஸோ கிராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, எப்படி இருக்கோ ஒரு இமேஜை கிராப் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா செதுக்கிறது. ஓகேவா? ஃபோக் ஆர்ட்ஸ் நாட்டுப்புற கலைகள். கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி. ஸோ இங்க சொல்லுங்க, வவ்வல், வவ்வல்னா என்ன? உயிர் எழுத்து 3ஆ. கான்சன் வந்து மெய் எழுத்து 1ஆ. ஹோமோகிராஃப்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது அப்படிதானே, ஒப்பு எழுத்து 4. மோனோலிங்கல்னா ஒரு மொழி, கரெக்டா? So 2. So 3 1 4 2 D is the right answer. ஈஸியானது. ஃபிக்ஷன்னா புனைவு. ஓகேவா? ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ். ஓகேவா? ஃபிக்ஷன் மூவிஸ். ஓகேவா? புனையப்பட்ட படம். இப்போ வந்து ஹிஸ்டரி ஃபிக்ஷன்னா வரலாற்று புனைவு படம். ஓகேவா? சயின்ஸ் ஃபிக்ஷன்னா சயின்ஸ்ல உள்ள ஏதோ ஒரு கான்செப்ட் எடுத்து புனைந்து பண்றது. ஓகே, ஸோ இது கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அடுத்து ஸ்டாம்னா புயல், டொர்னடோ அப்படின்றது சூறாவளி. நாலாவது டெம்பஸ்ட் அப்படி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், ரொம்ப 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 முக்கியமானது, நல்லா பார்த்துக்கோங்க. டெம்பஸ்ட் அப்படின்றது பெருங்காற்று, இது தனியாக கூட கேட்பாங்க. வேர்ல்ட் விண்டு அப்படின்னா சுழல் காற்று, வேர்ல்டுனா சுழல்றது. ஸோ 3 2 4 1 3 is right answer. பொருந்தா இணை கண்டறிக. மில்லட்ஸ் வந்து சிறுதானியங்கள் கரெக்டு, ஹெர்ப்ஸ் வந்து மூலிகை கரெக்டு, ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முடி கரெக்டு, ஜீன்னா பக்க விலை கிடையாது. ஓகேவா? ஸோ அது வந்து தவறானது. ஸோ ஜீன்னா பக்க விலை கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறானது. ஜீன்னா என்ன சொல்லலாம் எக்ஸாக்டா? மரபணு.
அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் புதை சாக்கடை. ஓகேவா? புதை சாக்கடை தான் கரெக்ட். சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதை தான் வரும். பாதாள கழிவு நீர்ன்றது ஒரு கொஸ்டின் மார்க். ஓகே, புதை சாக்கடை வந்து பெர்ஃபெக்ட், அவங்க கொடுத்தது தான். ரேஷனல் பகுத்தறிவு ஆல்ரெடி வந்து ரிப்பீட்டு. ஸோ இவ்வளோதான் கொஸ்டின் நமக்கு இதில். இது எல்லாமே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நமக்கு இன்னும் ரெண்டு டாபிக் வரும் இந்த இங்கிலீஷ் டு தமிழ் வரதுல. ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கிளியர் வியூ கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இதே மாதிரி நமக்கு வந்து டெய்லி கரெக்டாக அந்த கிளாஸ் வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ பாருங்க, நீங்கள் வரப்போகிற எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் இது வந்து பயங்கரமாக ஹெல்ப் ஆகும். ஈஸியாக நம்ம வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பயம் இல்லாமல் போகலாம், அவ்வளோதான். தமிழ் எலிஜிபிலிட்டி ஈஸி தான். ஆனாலும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 40 கொஸ்டின் போடும் போதே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கூட தப்பு பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் போகிறதுக்கு இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினோட டிஸ்கஷன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து கிளாஸ்ல இல்லை தனியாக அந்த ஃபியூச்சரில் நம்ம வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி பர்டிகுலர் நம்ம வந்து இதை எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு வீடியோவும் பண்ணுவோம். ஒரு 1-2 கிளாஸஸ் நம்ம பண்ணுவோம். ஸோ அதே உங்களுக்கு பார்க்கும்போதே கிளியர் ஆயிரும். ஓகேவா? ஸோ thank you for வாட்சிங். மீதி நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.